எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு தசை நடப்பில் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தனுசு லக்னக்காரர்களுக்கு குரு தசை உங்களுடைய லக்னத்திற்கு அதிபதியாகவும் நாளுக்குடையவராகவும் இந்த குரு பகவான் வருவார். அத்தகைய வகையில் உங்களுடைய லக்னாதிபதி தசை உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மையை தரும். உடல் அமைப்பிலும் உங்களுடைய மன அமைப்பிலும் நல்ல ஒரு அமைப்பு தரும். இது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடை உடையது தான் இந்த தனுசு. அத்தகைய வகையில் இந்த தனுசை பொறுத்த வரைக்கும் இது வந்து உபய லக்னம், ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு நெருப்பு, ஒரு அகல் விளக்கு, தீபம், இது போன்ற அமைப்புகளில் இது எடுத்துக்கலாம். அதே போல் இது பஞ்சபூத தத்துவத்தின்படி நெருப்பு ராசியாகவும் உபய லக்னமாகவும் வரும். அதே போல் குரு இங்கே பலம் பெற்று அமர்வது சிறப்பு. நான்காம் இடத்தில் பலம் பெற்று அமர்வதும் சிறப்பு. உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்று அமர்ந்தால் உங்களுக்கு சிறப்பான சில நன்மைகளை தருவார். உங்களுடைய உடல் ஆற்றல், உங்களுடைய மனதைரியம், இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த லக்னம். நான்காம் இடம் வண்டி வாகனம், தாயினுடைய நிலை, வீடு, உடல் சுகம், இது போன்ற அமைப்புகளை குடிக்கக்கூடிய இடம்தான் இந்த நான்காம் இடம். அத்தகைய வகையில் இந்த குரு உங்களுடைய லக்னத்தில் அமர்ந்தாலும் நான்காம் இடத்தில் அமர்ந்தாலும் சிறப்பான நன்மைகளை தருவார். இப்போ பன்னெண்டு ராசிகளில் குரு அமர்ந்தால் தனுசு லக்னக்காரர்களுக்கு எத்தகைய தன்மையில் நன்மையை செய்வார். உங்களுடைய லக்னத்தில் அமர்வது சிறப்பு. ஏழாம் இடத்தை பார்த்து நல்ல ம கணவன் மனைவி உறவுகள், அதே போல் நண்பர்கள் உதவி சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பார். நல்ல தகப்பன் வழி உறவு, பிறவியிலே நீங்கள் அதிர்ஷ்டம் பெற்றவர்களாகவும், அதே போல தெய்வ அனுகூலம் மிக்கவர்களாகவும், தெய்வ நம்பிக்கை உடையவர்களாகவும், அரசு துறையில் உங்களுக்கு சாதகமான ஒரு சிம்மத்தை வந்து குரு பார்த்தாலோ, குரு இருந்தாலோ, சூரியனுடன் குரு இணைந்தாலோ அரசு துறையில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அரசு சார்ந்த அமைப்புகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புல தான் அரசு உதவி கிடைக்கும். சூரியன் ராகுவுடனோ இல்லை சனியுடன் இணைந்தாலோ அரசுக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபட்டு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். குரு பார்வை செய்யும் போதோ இணைவு பெறும் பொழுதோ அரசு துறைகளில் உங்களுக்கு ஆதாயமான ஒரு அமைப்பு தான் உண்டாகும். இரண்டாம் இடத்தில் குரு அமர்றார், நீச்ச அமைப்பு பெறுவார். இங்க லக்னாதிபதி வலுவிழந்து இருப்பது சிறப்பான நன்மை இல்லை. சனியினுடைய அமைப்பை பொறுத்து இங்க உங்களுடைய குடும்ப அமைப்பையும் உங்களுடைய குடும்பம் எத்தகைய வகையில் உங்களுக்கு நன்மை செய்யு அப்படின்றத பற்றியும் இங்கே புரிஞ்சிக்கலாம். இருந்தாலும் இங்கே நீச்ச பங்க அமைப்பெல்லாம் உதவாது. சனி வந்து குருவை கெடுக்கக்கூடியவர். அதனால் இங்கே சனி வலுத்து இருந்தாலும் கூட குருவுக்கு பயன் இல்லை. அத்தகைய தன்மையில் நீச்சம் பெற்ற குரு சில, ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு இருப்பது ஒரு அளவுக்கு நல்ல குடும்பம், வருமானம் இது எல்லாமே இருந்தாலும் கூட இது சனியினுடைய வீடு. இங்கே போய் நீச்ச அமைப்பு பெறுவது சிறப்பில்லை. மூன்றாம் இடம் இங்கேயும் சிறப்பான அமைப்பு இல்லை. நல்ல சகோதர அமைப்புகள்லாம் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கூட ஒரு தாமதம் தான். ஏன்னா குரு ஒரு மந்த கிரகம் தான். நான்காம் இடத்தில் இருப்பதும் சிறப்பு தான். வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்புலாம் இங்கே இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருப்பதும் சில அமைப்புகளில் காரகோ பாவனாஸ்தின்ற ஒரு அமைப்பில் குழந்தைகள் இது போன்ற பூர்வீகம் இது போன்ற அமைப்புகளில் ஒரு தடங்கள் இருக்கும். தடங்களை தான் செய்வாரே தவிர முழுமையாக கொடுக்காம போக மாட்டார். அந்த வகையில் இங்கே குரு இருப்பது கூட உங்களை லக்னாதிபதி அஞ்சாம் இடத்தில் அமர்வது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாக்கும். தன்னுடைய நண்பரின் வீடு தான். செவ்வாயினுடைய நிலைமையை பொறுத்து உங்களுடைய பூர்வீக பலத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆறாம் இடம், ஆறாம் இடத்தில் மறைவது சிறப்பில்லை. இங்கே பகைத்தன்மை அடைவார். லக்னாதிபதி ஆறில் போய் அமரும் போது எதிர்த்தன்மை அமைப்புகள், ருணரோக சத்ருஸ்தானம் இங்கே இருப்பது சிறப்பில்லை. அடிமை ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்பு. ஏன்னா வேலை அமைப்பு இந்த ஆறாம் இடமாக இருப்பதனால வேலை செய்து பிழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாரு. எதிரிகளால் தொல்லைகள் உண்டாகும். கடன் வாங்குவீங்க. ஆறாம் இடத்துல சுபகிரகம் அமர்ந்தாலும் பார்த்தாலும் கடன் வாங்கியே அந்த கடனை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே ஏழாம் இடத்தில் அவர் லக்னத்தை பார்ப்பார். ஏழில் குரு இருக்கும்போது நல்ல கணவன் மனைவி உறவு. லக்னத்தை பார்க்கும்போது அவர்களால் உங்களுக்கு ஆதாயம். உங்களுடைய மாமனார் வகையில் உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் உண்டாகும். எட்டாம் இடம் உச்ச அமைப்பை பெறுவார்.
உங்களுடைய நான்காம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறார். லக்ஸரியான கார், வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகள்லாம் கொடுத்து நன்மைகளை செய்வார். உங்களுடைய லக்னாதிபதி எட்டில் போய் உச்சம் பெறும்போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மிக்கவர்களாகவும் வெளிநாட்டு தொடர்புகள் உடையவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஒன்பதாம் இடத்தில் அமர்வது நட்பு ஸ்தானம். இது மூன்றாவது லட்சுமி ஸ்தானம். அந்த வகையில் தெய்வ அனுகூலம் மிக்கவர்களாக நீங்கள் பிறவியிலேயே இருப்பீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பு மிக்கவர்களாகவும் தந்தை வழி தந்தை நல்ல ஒரு அமைப்பை உடையவராகவும் நீங்கள் எதையுமே செய்ய வேண்டாம். ஒன்பதாம் இடத்துல குரு இங்கே அமர்ந்திருந்தார்னா ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார். அதனால் நீங்கள் பிறவிலேயே அதிர்ஷ்டசாலிகள். உங்களுடைய பூர்வீக அமைப்பு சிறப்பாக இருக்கும். தெய்வ அனுகூலம் பெற்றவர்களாக இருப்பீங்க. அதாவது உங்களுடைய தந்தை உங்களுடைய குழந்தை பருவத்திலே நல்ல ஒரு ம மதிப்பு மிக்கவராக இருப்பார். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்வது சிறப்பில்லைனாலும் கூட இவருடைய பார்வை சிறப்பான அமைப்பை தரும். நான்காம் இடத்தை பார்ப்பார், இரண்டாம் இடத்தை பார்ப்பார். நல்ல குடும்ப அமைப்பு, வண்டி வாகன யோகம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மை தருவார். பத்தாம் இடத்தில் ஒரு சில நன்மைகளை தருவார். தொழில் அமைப்புகளில் சில சாதகமான ஒரு முடிவுகளை எடுக்க வைப்பார். ஆனால் பத்தில் குரு இருப்பது ஒரு வகையில் ஒரு தடங்களை தான் கொடுப்பார். பத்தில் சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் அமர்ந்து வலுப்பெற்று அமையும் பட்சத்தில் தொழில் அமைப்பில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை. ஆனால் இங்கே மந்த கிரகம், அதாவது மந்தன் வந்து சனி தான் இருந்தாலும் குரு வந்து ஒரு விஷயத்தை தாமதமாக வளர்க்கக்கூடாது கூடியவரை. இங்கே மந்தன்னு சொல்லக்கூடாது, மந்தன் வந்து சனி தான். இங்கே குரு வந்து ஒரு இங்கே பத்தில் இருக்கும்போது அவர் அமரக்கூடிய இடங்கள் சிறப்பில்லை, பார்வை பலன் தான் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் குரு பத்தாம் இடத்தில் அமரும் பொழுது மெல்ல ஒரு வளர்ச்சியை தருவார். அதுபோல் இங்கே குரு இருக்கும்போது தொழில் அமைப்புகளில் ஒரு சில விஷயங்களை நன்மை தருவார். பதினோராம் இடம் இங்கே ஒரு லாபகரமான ஒரு அமைப்பு, மூத்தோர் வகையில் சித்தவன் வகையில் சில நன்மைகளை தருவார். பன்னெண்டாம் இடம் இங்கே பன்னெண்டாம் இடம் விருச்சிகத்தில் அமர்றாரு. உங்களுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்து நல்ல வேலை வாய்ப்புகள் இது போன்ற சுப கடன்கள் வாங்கி எதிரிகளுடைய தொல்லைகளை கொடுத்து நீ அதற்கான ஒரு சொல்யூஷனையும் இங்கே தருவார். பொதுவாக குரு ராகு சனியுடன் இணைவது சிறப்பில்லை. உங்களுடைய எதிர்த்தன்மை இருள் தன்மையை உடையவர் ராகு, சனி இந்த குருவை கெடுக்கக்கூடியவர். அந்த இரண்டு கிரகங்களுடன் இணையாமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய லக்னாதிபதி மூன்று இடங்கள் சிறப்பிக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய லக்னம் நான்காம் இடம், அதே போல் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று அமைவது.
மேசத்தில் இங்கே நட்பு நிலையில் இருப்பது, விருச்சிகத்தில் கூட இருப்பது அவ்வளோ சிறப்பு தான். வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வாழ்க்கையை தருவார், அதன் மூலம் நன்மைகளை தருவார். அதே போல் குரு எத்தகைய வகையிலுமே ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடியவர் தான். பெரிய மறைந்த தோரணை இது போன்ற அமைப்புகளை கொடுத்து நல்லவைகளை செய்ய வைக்கக்கூடியவர். அடுத்ததாக இது போன்ற பதிவில் சந்திப்போம் நண்பர்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.